இதான் ஃபஸ்ட்டு நான் வீராவை அடிச்சிருக்கேன். First day
ம்
February fourteen lovers day.
Welcome back to Jega Vaishu channel.
கீழே வைடினா
நீங்கள் போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, பரமேஸ்வரி பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்புனதாக சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பாருங்களேன், வைஷு என்ன பண்ணுறா அப்படின்னு. வைஷு யாருக்கு சாப்பாடு?
நாய்க்கு.
ம் போ. டெய்லி பாவம்ல அது, நம்ம சாப்பாடு அதுவும் சாப்பிடுதில்ல. ஆ
அது என்ன பாவம் பண்ணிச்சோ?
இங்கே எங்கே மூஞ்சி பார்த்து சொல்லு பார்க்கலாம்.
வீரா வா, வீரா வா.
நேற்று அது இருக்குது, இது காலை மிதிச்சிட்டு போகுது வயசு. வயசு இது கொஞ்சம் போடு, அந்த ஒரு ஒயிட் நாய்க்கு கொஞ்சம் தனியாக போடு வயசு.
வீரம்மா,
அது பாவம் வயசு, கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டேங்குது வயசு. விட்டுத்து கல்லை கொண்டு அடிச்சு போடும் பார்த்துக்கோ. ஆளு கொஞ்சம் கொஞ்சம் போடுவே,
இதுக்கு என்னம்மா பேர் வைக்கலாம்?
அதுக்கு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து சாப்பாடை போடுவா டைமு. ஏ வந்து போடுடி, இங்கே வா. ஏய் அது வராது, வா வா வா. என்ன என்னென்ன வேணுமா சாப்பாடு? நேற்று என் காலை மிச்சில நீ பார்த்தீங்களா, கரெக்டாக அங்கே தான் சாப்பாடு போடுவோம், நாங்கள் போய் நிற்கிது. நாங்கள் வளர்த்துறதில்ல.
ஏய் போடா.
ஏய் ரெண்டுத்துக்குமே போடு வைஷு.
ரெண்டு பேருக்கு இவனுக்கு தனியா
ஏய் இங்கே இங்கே வை, கீழே வைக்காத சாமி, இப்படி மேலே தரையில் வச்சிரு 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 வச்சிரு.
வாடா.
அது கொஞ்சம் தனியாக வா.
யாழினி,
யாழினி, ம் யாழினி வாடி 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 சாப்பிட்றேன் வா வா.
யாழினி அது பேரு. பா.
ஏய் இது இது கல்லை கொண்டு அடி, இது கொஞ்சம் கல்லை கொண்டு அடி.
என்ன ஒரு ரியாக்ஷன் தானா?
நீ எதுக்குடி இப்படி அடிச்ச?
என்ன ஒரு ரியாக்ஷன், சூப்பர்.
அது என்ன உனக்கு அங்கே தனியாக சோறு போட்டு வச்சிருக்கு, அப்புறம் என்ன பழக்கம் அது? ஏ ரொம்ப அடிச்சிட்டியா வைஷோ?
அது ஓவரா பண்ணு.
தப்பு வைஷோ, ரெண்டு பேத்துக்கும் போடணும். ஏய் தொட விடாத. வா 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 வா.
வீரவா, வீரவா.
வைஷு ஏன் வைஷு?
அவன் ஓவரா பண்றான். அவனே சாப்பிடுவான். காலைல பார்க்கும்போது இருக்காது.
ஏய் அது ரோசப்பட்டு போயிடுச்சு பாரு.
காலைல பார்க்கும்போது இருக்காதுல்ல.
காலைல இருக்காது சரி, இப்போ முன்னாடியே அடிச்சிட்டே வயசு, கஷ்டமா இருக்கு வயசு.
ஒன்றும் ஆகாது.
எதுக்குடி அப்படி அடிச்ச?
அடிக்கல, கத்திட்டு அப்படி கத்திட்டு போகுது.
நீ அடிச்சதை நான் பார்த்தேன், வீடியோ ரெக்கார்ட் இருக்கு. சரி வா வா வா, அவளை அடிச்சு போடலாம் வா. வீரா
வீரவா
வீரா, சரி வா வா, சாப்பிட்டு பாங்க ரெண்டு பேரும் வா.
வர வர.
வா வா வாடி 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 வா, போய் போடு, கடிச்சு வச்சிரு போதுடி,
வா வீரா. ஏன் பயந்துட்டு
பயப்படுது. வா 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 வந்துரு வா. இது இது சரியான ஆளுங்க. இது எப்படின்னா இந்த பொட்டை கழுதையை கூட்டு வந்ததே பார்த்தீங்கன்னா அந்த வீரா தான். அவன் தான் கூட்டிகிட்டு வந்தான் பாவம்னு சொல்லிட்டு. சரி நானும் சரி ரெண்டும் வந்து ஜோடி வந்துட்டு போட்டுன்னு பார்த்தா கடைசியில் என்ன பண்ணிடுச்சுன்னா இது போய் இன்னொன்று கூப்பிட்டு வந்துருச்சு ஆணை. அதை போய் ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு வந்துட்டான். ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே உள்ள வீராவை பார்த்தீங்கன்னா துரத்து துரத்துன்னு துரத்தி விட்டுச்சுங்க. அதை தான் நான் ஒரு டைம் கல்லை கொண்டே அடிச்சு போட்டேன் நான். உனக்கு பாவம்னு அது கூட்டு வந்தா அதை விட்டு போட்டு ரெண்டு பேர்த்த கூட்டு வந்துட்டு அதை தட்டி விட்டுருச்சு. அதனால தான் இப்போ ரெண்டுத்துக்கும் சேர மாட்டேங்குது. இருந்தாலும் பாவமாக இருக்குது, இங்கேயே கிடக்குதுங்களா, பாவமாக இருக்குது. வா வா வா, வரமாட்டிதா? சரி வா வா. ஏய் வாடி, ஏய் கையை போய் கழுவு. எல்லாத்தையும் போட்டியா? ம்
இவனுக்கு போட்டுரும். இவன் ரொம்ப நமக்கு உண்மையாக்கியான்.
அப்படிலாம் இல்லை, பாவம் வயசு வரட்டு வயசு சாப்பிட்ருக்காது வயசு. வா வா
வா வீரா.
வீரபா. அது என்ன ஒரு கொழுப்பு, அந்த பக்கம் தனியாக போட்டோம்னா வந்து இதுலேயும் திங்குது அதுலேயும் திங்குது. போடு.
அது மாதிரி தப்பு இருக்குது.
சரி இன்றைய விலாக் அவ்வளோதான், லைட்டாக முடிச்சு விட்ரு. இந்தா.
பாய். இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு நான் வீராவை அடிச்சிருக்கேன். First day
ம்
February fourteen lovers day.
Lovers day அன்னைக்கு
வீராவை அடிச்சிட்டேன்.
வீராவை அடிச்சிட்டேன். இதுக்கு உனக்கு என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமா?
இதுவே லவ்வர்ஸ் டே அன்னைக்கெல்லாம் வீராவை அடிப்பேன்.
அடி வெளுத்து போடும் பார்த்துக்கோ, பாவம் அது வரவே இல்லை.
கோச்சிக்கிச்சது.
Okay bye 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 bye.
okay பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பாருங்கள்.
பாய்.
பாய். எங்களுக்கு மனசு கேட்காம
எங்கள் அம்மா எந்த நாய்க்கும் இந்த மாதிரி ப பண்ணது கிடையாது. இந்த நாய்க்கு மட்டும் பண்ண. அது வந்துச்சு.
பார்த்திங்கன்னா அது அடிச்சிட்டாலா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அந்த நாய்
அது பார்த்திங்கன்னா கோச்சிட்டு போயிடுச்சு சாப்பிடாம.
கோச்சிட்டு போயிடுச்சு. அதுவும் அதுவும் சூடு சொரணை இருக்குன்னு நிரூபிச்சிச்சு.
போதும் போதும், கருவாடு இருக்குது வீட்டில். வீட்டில் சாப்பாடெல்லாம் போட்டுட்டோம், இப்போ கருவாடு தான் இருக்குது. போதும்டி,
அது சாப்பிடுறதே இல்லை காலையிலேருந்து பாவம். ஆ போகிற பாரபட்சம் பார்க்காம போகணும்.
போதும் போதும் போதும். மூடி மூடி வை மூடி வை மூடி வை, தயவு செஞ்சு மூடி வை. வந்துட்டான்னு பார்க்கலாம்.
வீராவா
எங்கே எங்கே வா குடு கொண்டா.
வீரா வீரா வா வீரா வாடா.
சத்தம் போடாத, வா வா. இந்தா இந்தா அம்மா அம்மா ச அடிச்சிட்டியா அடி, இப்படி அடிச்சிட்டியா அடி, தெரிய மாட்டேது கண்ணு. ஏன் கால் மண்டுது? இந்தா
ஆமாம் டேய் போடா.
வை வயசு சாப்பிட்டுக்கோ. நீ போடுடி,
என்னம்மா இவன் நீ இருக்க போய் தான் ரொம்ப பண்ணுறானோ. குடி
நீ கீழே வைடின்னா வச்சுட்டு வா வா. அவன் சாப்பிட்டுப்பான். அது கோவமா இருக்கு, பாவமா இருக்கு. கோவப்பட்டுட்டு சாப்பிடவே இல்லை. உனக்குலாம் எவ்வளோ திமிரு.
அம்மா அது பண்ண தப்பு தானே.
பா கோவிச்சிட்டு போயிடுச்சு.
கோவிச்சிட்டுலாம் அது போல மறுபடியும் ஏதோ அங்கே பாரு தக்காளி அந்த கருவாடு தலை கருவாடு அதெல்லாம் வந்து போட்டேன், சாப்பிட்டு தான் போனோம்.
எல்லாம் சாப்பிட்டுச்சா? சரி போ.
ஆ நீ ஏற்கனவே சொல்லி ரொம்ப பண்ணுறான்.
ம் ம் Okay, good night all, good night all, good night all. கரெக்டாக பால் போடு, பூட்டை போடு போ.
Good night all, bye. லாஸ்ட்டு நான் வந்து காலைல எழுந்திரிச்சுமே பண்ணுற வேலை, எங்கள் அம்மாட்ட திட்டு வாங்குற வேலை, லாஸ்ட்டு தூங்கும் போது ஒரு வேலை பார்ப்பேன். தூங்கும் போது அது ரெகுலர் நான் தான் அது வேலை பார்க்குற வேலை நான் தான் பார்ப்பேன். அவங்க சாப்பிட்றாங்கன்னு தெரியல எனக்கு. காலைல அந்த ஆன்ட்டி பார்த்தாங்க கருவாட்டு கதை கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் சண்டைக்கு வருவாங்க.
அது சாப்பிட்ரும் பசிக்கு.
சாப்பிடலன்னா.
இவ்வளோ நேரம் என் வீடியோஸ் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி விலாக்லாம் போடுங்கக்கா, டெய்லி ரொட்டீன்ஸ்லாம் எப்படி எப்படின்றது அப்படின்லாம் போடுங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் வீடியோஸ் நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.